திண்டுக்கல் - மைசூர் தேசிய நெடுஞ்சாலையை கடந்து செல்லும் வாகன ஓட்டிகள் பத்திரமாக செல்லும்படி வனத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட வனப்பகுதியில் ஏராளமான வனவிலங்குகள் வாழ்ந்து வருகின்றன. வனவிலங்குகள் உணவிற்காக இரவு நேரங்களில் வனப்பகுதியின் சாலையில் திரிவதால் வாகன ஓட்டிகள் பாதுகாப்பாக செல்லும்படி அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. தாளவாடி அடுத்த திம்பம் மலைப்பாதையில் நேற்று இரவு மழை பெய்து கொண்டிருந்த போது சிறுத்தை ஒன்று மழையில் நனைந்தபடி ரோட்டில் நடந்து சென்றதை வாகன ஓட்டிகள் வீடியோ எடுத்திருப்பது வைரலாகி வருகிறது.